Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ Jeera rice பண்ணுறதுக்கு ஒரு ஆளாக்கு பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதை கழுவி சுத்தம் பண்ண போகிறோம். இப்போ இதை கழுவுறோம். இப்போ கழுவியாச்சு. இதை நம்ம இப்போ குக்கரில் வைக்க போகிறோம். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம். 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறோம். இப்போ பிரிஞ்சி இலையை போடுறோம். ஏலக்காய் போட்டுக்கிறோம். 1.5 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறோம். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம். 1.25 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு போட்டுக்கிறேன். இப்போ ஒரு கப்புக்கு ஒரு 1.25 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். இப்போ பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை போட்டு நம்ம ஒரு விசில் விட்டால் போதும். ஒரு விசில் அப்புறம் மீடியத்தில் வச்சு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ அரிசியை போடுறோம். இப்போ அரிசி போட்டாச்சு. நம்ம இது கொதிச்ச உடனே மூடிட வேண்டியதுதான். நம்ம குக்கரை மூட போகிறோம். இப்போ நாம் இப்போ குக்கரை திறக்க போகிறோம். நம்மளுடைய Jeera rice ரெடி. கொத்தமல்லி தழையை தூரம். ஜீரா ரைஸு இப்போ எப்படி நல்லா வந்திருக்குன்னு பாருங்க. இதோ வந்திருக்கு பாருங்க. நம்ம இதில் கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிக்க வேண்டியதான். நல்லா கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி தலையை தூவி இறக்க வேண்டியதான். அவ்வளோதான். Jeera rice ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாலக்கீரை, இதுக்கு சைடிஷ்ஷாக நம்ம பாலக்கீரை கூட்டு வந்து பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அந்த பாலக்கீரை கூட்டுக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வைக்க போகிறேன். இப்போ வாஷ் பண்ணியாச்சு. நான் இப்போ குக்கரில் வைக்க போகிறேன். இப்போ குக்கரில் வச்சுட்டேன். அரை கப்பு பாசிப்பருப்பு, 1 கப்பு தண்ணி, 1.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அதில் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு மூடிடுறேன். வச்சுருக்கேன். 2-3 விசில் விட்டால் போதும். இப்போ 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறோம்.
ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறோம். 2 மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். நிறுத்துங்க. சீரகம் மிளகா வத்தலும் போட்டு நல்லா பொரிய விட்டு நம்ம வறுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பூண்டு போட்டுக்கிறோம். பூண்டு போட்டுக்கிறோம். அது நல்லா வதங்கும் போதே வெங்காயமும் போட்டுக்கிறோம். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கும். வெங்காயம் இப்படி வதங்கணும், நல்லா பல பலன்னு அப்படியே கிளேசியர் கண்ணாடி மாதிரி வரணும். இப்போ கீரையை போடும். இப்போ இந்த கீரையை நம்ம நல்லா வதக்கிக்கணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். கீரைக்கு தேவையான உப்பு போட்டேன். நல்லா தண்ணி ஊற்றிக்கிறோம் இது வேகிறதுக்கு. இப்போ பருப்பு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த கீரையில் இதை சேர்த்துறப்போம். இப்போ இதை சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த கீரையும் இதையும் ரெண்டையும் கலந்து விடுறோம். இந்த ஜீரா ரைஸுக்கு இது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ பருப்புக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ கீரை ரெடி ஆயிடுச்சு. நாம் இதை இறக்கிடலாம். ஜீரா ரைஸும் பாலக்கீரை கூட்டும் ரெடி, பாசிப்பருப்பு கூட்டும், பாலக்கீரை பாசிப்பருப்பு கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.